வெளிக்கிறான் தம்பி அப்பா தம்பி அப்பானா தம்பி வெளிக்கிறான். தம்பி அப்பா தம்பி அப்பா. ராக்கி வா, அங்க வா, அம்மாட்ட வா. அப்பா வருவார் வாடி, என் தங்கம் என் தங்கம் வாடி, அப்பா வருவார் வாடி. வெளியில் நின்று பேசிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் அவன்கிட்ட பேசுறேன், அவன் எப்படி தலையை தூக்கி தூக்கி பேசிக்கிறான் பாருங்க. வருவார் அப்பா வா. பொம்மைக்குட்டி பொம்மைக்குட்டி பொம்மைக்குட்டி. கோபால் போய் வாங்குறான். கோபாலு யார் வந்துக்குது பாரு. கோபால் இங்க வா வா. வண்டியில் ஏறி பக்குவமாக உட்காந்துட்டு இருக்கான்.
இல்ல அதிசயம் கூட வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். வெயிட்லெஸ் கல்லு. மூணு இடத்துல ரேட்டு கேள, எங்க 2 ரூபா கம்மியா இருக்கோ அங்க வாங்கிக்கோ.
என்ன கோபாலு?
வேணும்னா சொல்ல, நான் கடை வேணா சொல்லி விடுறேன்.
கோபாலு
முன்னாடி பட்டே வா, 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 வா. என்ன பேசுது அந்த வாய்?
எவ்வளோ நேரம் வெளியே நிற்பீங்க, எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது அப்படின்றான்.
ஆ? என்ன பேசுது அந்த வாய்? சரி வா உள்ள போலாம் வா. சரி வா உள்ள போலாம் வா. ஆ சரி வா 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 சாமி போலாம் உள்ள போலாம் உள்ள.
அட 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 அட.
நான் அப்பா தூக்கி வா. சரி வா உள்ள போலாம் வா.
Welcome பண்ண சொல்லு அப்பா வா வா சொல்லு.
போ அப்பா கூப்பிடு போ.
வரு இங்க வா டேடி வா வா சொல்லு.
அப்பா காலை தூக்கி கூப்பிடு வா.
போய் இந்த பக்கம் வா வா சொல்லு.
சீக்கிரம் போ, அப்பா காலை தூக்கி கூப்பிடுங்க. கூப்பிடு அப்பாவை காலை தூக்கி கூப்பிடு.
சரி டேடி வா வா சொல்லு.
காலை தூக்கி கூப்பிடு சாமி அப்பாவா.
வா வா சொல்லு. வா வா சொல்லு. வா வா சொல்லு.
சரி வா வா சொல்லு அப்பாவா.
கிட்ட போ.
சரி வா வா சொல்லு வா வா சொல்லு வா சொல்லு அப்பாவா.
வா வா சொல்லு. வா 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 வா.
வா வாங்க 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 சொல்லுங்க. சொல்லுடி தங்கமே. அடடடடட, அழகுடா இது, அழகுடா இது, அழகுடா இது.
அழகு புள்ள கூப்பிடுதுடா அப்பாவை.
ஆனா சாமி வா சாமி.
அப்பாவை கூப்பிட்டுச்சுடா தங்கம்.
தங்கச்சாமி குட்டிச்சாமி மட்டுச்சாமி.
சரி போலாம் போ. எதுவும் வாங்கிட்டு வராம வெறுங்கை வச்சுருங்க கேட்குறான் போலது.
என்ன ஒன்னும் வாங்கிட்டு வரலையா?
அதுக்கு தான் இவ்வளோ நியாயம்.
அடப்பாவியா. தம்பி மறந்துட்டனே.
ஆ அத்தை திட்டுறான். ஆமாம்.
தம்பி நைட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன். நைட்டுக்கு தம்பிக்கு சிச்சி பூவா ஓகேவா?
ம்
அக்கா வந்து பிரியாணி கேட்டிருக்கா, அதே மாதிரி தம்பிக்கும்.
ஆமாம், வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஒரு நாள் கூட வீடு சுத்த வரக்கூடாது உங்ககிட்ட. ஏ குட்டா
நம்ம ஐயனாருக்கு படைக்கிறோன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான் தங்கம். என்னது அரிசியாடா அது?
அரிசி தண்ணி விட்டுரு போற, அரிசி தண்ணி விட்டுற போறடி குட்டா.
அரிசிடா அது. அதுக்குள்ள என்ன இருக்குது?
அது கோதுமடி.
அது கோதுமை சாமி. உனக்கு சீச்சி வாங்கிட்டு வரல குட்டா பையன் கூட.
ரேஷன் அரிசி வேணும் அன்னைக்கு பையன் இங்கே வச்சிருக்கேன்.
என்னடா பேசுது அது?
வாய் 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 வாய். இந்த பிள்ளை ஊறப்பட்ட வாய் பேசுதுடா அந்த குட்டா.
வாய் வாய் ஊறப்பட்ட வாய். அங்க என்ன இருக்கு?
அங்க ஒண்ணு இல்லையே.
ஒண்ணும் இல்ல சாப்பிட. பூ சாப்பிட்டியா இல்லையா?
அது கோதுமடியே, அது கோதுமை பட்டோ. உங்க அப்பா ஃபோன் ஒன்று வந்துடா அப்பப்ப. குட்டா சரி, பேசி முடிச்சிட்டியா அப்பாட்ட?
அப்பாட்ட பேசி முடிச்சிட்டியா?
அவ்வளோதானா?
அவ்வளோதானா? இங்க வா, இங்க வா, அப்பாட்ட, அப்பாட்ட.
இங்க வா.
வா தங்கம், ஒரு முத்தா குத்தலாம் அப்பா.
ஒரு முத்தா குத்தலாம் அப்படியே அப்பா. முத்தா, முத்தா, முத்தா. முத்தா குத்தலாம் அப்பா குட்டிக்கு.
சரி, போ.
திருப்பி என்ன
சரி, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். நீ போய் பத்தா போ, கட்டில் மேல பத்தா. மேலே ஏறி பத்தா சாமி.
சொன்ன உடனே செய்யலாம் பாருங்க. நீ படுப்பியா? நீ படுத்துக்குவியா?
நான் அக்காவை கூப்பிட்டு வரும்போது உனக்கு சீச்சி, லட்டு எல்லாமே வாங்கிட்டு வரேன்.
உனக்கு வேணாம் தானே ஐஸ்கிரீமு?
அப்ப ஐஸ்கிரீம் வேணுமாடா?
எத்தனை ஐஸ்கிரீம் வேணும் தம்பிக்கு?
தம்பிக்கு எத்தனை வேணும்?
ஆ? குஷாலா இருக்குதுடா, குஷாலா, குஷியா இருக்குதுடா அந்த புள்ள, பக்க புள்ள. அப்புக்குட்டி. அவ்வளோதான், நான் பேசியாச்சு. என்னடா குட்டா, என்னடா குட்டா குட்டி, என்னடா குட்டா குட்டி, என் தங்க குட்டி, அக்கா வந்துட்டாடி. நமி அக்கா, ஏ உள்ள வாடா, ஓயாம குலைச்சிட்டு இருக்கான். உன்னதாண்டி எதிர்பார்க்கறான். ஓ, ஐயோ, தொறங்கடி கதவை முதல்ல. என்ன உள்ள விட்டு ஈஸியா என்ன மட்டும் லாக் பண்ணிட்டு போயிடுறீங்கடி ரெண்டு பேரும்.
நீ ஈஸி, உன்னை உள்ள லாக்.
இப்ப அக்கா வா வா, நில்லு, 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 இப்படி நில்லு. அக்கா வா, அக்கா வா, வா சொல்லு, அக்கா வா, வா சொல்லு. வா, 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 வா. தங்க எல்லாரும் welcome பண்ணுது என் தங்க பிள்ளை. எல்லாரும் welcome பண்ணு என் புட்டு. என் சாமி. அவ்வளோ அம்முடி நீ பட்டுடி நீங்க. கோபால் உட்காந்து வேடி பாறான் பாரு. ஏய், என்னடா பேசுற நீ? ஒண்ணுமே புரிய மாட்டேதுடா நீ.
மியா மியா பேசுனா.
வா, வா, அம்மா கதவு திறக்கிற வரியா? யார் உள்ள போறது ஃபர்ஸ்ட்? தங்கம். தர, தரமா, தரமா. எல்லாம் வந்துட்டாங்க பாருங்க. அவங்க அக்கா வந்த உடனே எல்லாம் வந்துட்டாங்க. அதா, இங்க ஒருத்தி வேண்டா. கதவு திறக்கலாமா? வா, வா. யார் ஃபர்ஸ்ட் உள்ள போறது? தம்பி தான் ஃபர்ஸ்ட் உள்ள போவான். பாத்தீங்களா? மொத ஆளா உள்ள போவான்.
நான் தான் போவேன்.
இல்ல, இல்ல, தம்பி தான்.
நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான்.
நான் தான். சொல்லு. நான் தான் ஃபர்ஸ்ட்.
நான் தான். ஏய்.
பாரு சாமி, அக்கா உன்னை ஏமாத்திட்டா. ஓ, அவ தள்ளி விட்டான் கீழே. அந்த பெட்டு செவுத்தரம் ஒதுக்கிச்ச பாரு. மேலே ஏற, மேலே ஏறி பல்லி பிடிக்கிறேன், மேலே ஏறினா பாரு கோபாலு. அது கீழே உழுந்த உடனே பொத்து உழுந்து எழுந்து ஒரே ஓட்டம் வெளியில.
அது என்ன தண்ணி?
இவன் தான். கோபால தான். என்னடா நாயம் அது? ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்தோடனே நியாயமா பேசுதுடா அந்த புள்ள. குட்டா, பெட்டு உர வாங்கினாரு அப்பா. அவ்வளோதான், பேசி முடிச்சாச்சு, நியாயம் பேசி முடிச்சாச்சு. பேசுவியான், பேசுவியான். ஆ, ஆ, தம்பிக்கு ஐடி கார்டு போட்டு விடுமா? ஏம்மா?
அவனுக்கு வேலைக்கு போய் கஷ்டப்படுறது பத்தாம.
ஆ, என் தம்பி கஷ்டம் பண்ண மாட்டியா? பாரு தம்பி.
அவனுக்கு போர் அடிச்சிருச்சு.
எம்மா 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 எம்மா, கொழுப்பு தான்மா. ரெண்டு கால் எட்டி அடிக்கிறான் பிள்ளையாம கோபாலு.
அவன் அடிக்க மாட்டாமா.
ஆ, வர வர அவன் மேல பயம் இல்லாம போச்சுமா. என்ன அடிக்க போறே, கொஞ்சம் போறடா நீ அவனை. சிலிச்சு பொண்ணே. என்னடா கோபாலு, போ, அக்கா வந்துட்டா பாரு, போ, கிளம்பு போ. ரக்கி பாயிரு, வர்ஷினிக்கா வருவா. வர்ஷினிக்கா ஒரு முறை welcome பண்ணுவோம். ஆ வரும், அக்கா வரும் இரு. அப்புறம் டேடி வருவார், சரியா? டேடி தான் தம்பிக்கு மம்மு வாங்கிட்டு வருவார். மம்மு மம்மு சீச்சி மம்மு. அப்பா ஆ சொல்லிட்டு போனார்ல உங்ககிட்ட, வரும்போது சீச்சி வேண்டாம் இருந்தாருன்னு. உனக்கு அப்பா வரும்போது சீச்சி மம்மு வாங்கிட்டு வருவார், சரியா? ஆ ஆமாடா ஆமாடா, உனக்கு வாங்கிட்டு வருவார் அப்பா. இப்போ நம்ம சாப்பிடலாமா? இப்போ நம்ம என்ன சாப்பிடலாம்? மதியம் தயிர் பூவா சாப்பிட்டல, இப்போ கொஞ்சம் அம்மா ஊட்டி விடுவா, பசிக்கும்ல உனக்கு. இப்போ கொஞ்சமாக சாப்பிடு. அப்புறம் அப்பா டேடி சீச்சி வேணாதானே, சீச்சி கொஞ்சம் சாப்பிடு. ஆ சரி, அம்மா ஊட்டி விடுவா. ஆ வரேன் இரு அம்மா. என்ன சிலேஸ்மா, என்னமோ சாப்பிட்ற சவுண்டு கேக்குதா? ஏ, புட்டு குட்டி, போண்டா குட்டி.
போண்டாவா அடு. கடிக்கிறான் பட்டியா, கடிக்கிறான் பட்டியா.
கடிக்குது பாத்தியா?
பனிஷ்மெண்ட் சார் சார் வீடியோ பாரு, ரீல்ஸ் பாரு, என் கூட உட்காந்து உட்கார், ரீல்ஸ் பார்க்கலாம் உட்கார். நெக்ஸ்ட் ரீல் தம்பி நீ வா, நம்ம ரீல்ஸ் பார்க்கலாம்டா.
என்ன தங்க அம்மா கிட்ட வாடி.
வாடு சாமி.
யாரு
தம்பி இங்க பாரு, இங்க பாரு, சீச்சி இங்க பாரு, இங்க சீச்சி சீச்சி சாப்பிட்றான் பாரு,
யாரு சாமி? யாரு? எதுக்கு வெளியே உள்ள ஓடின்ட்டீங்க?
இங்க பாரு, சீச்சி சாப்பிட்றான் பாரு, பாரு
அதெல்லாம் அவன் பார்க்கவே மாட்டான். ஆமா. ஆ
வாயில. ஓ my God,
என்னடி?
அம்மா இங்க இழுத்தா வருமா அவனுக்கு?
ஆ உடுமா பிள்ளை ஓடிட்டான்.
என்னதும்மா என் தம்பி?
யாரு யாரு குட்டா? யாரோ வெளியே வண்டி ஸ்டாப் பண்ணுறாங்களாம். ரெண்டு ஒரு இடத்துல வாங்குது பார்த்தியா? அவ பட்டுன்னு அடிப்பாளா தலகாமலே. இப்போ எவ்வளோ தைரியமாக தான் என் பக்கத்தில் உட்கார போகிறான்னு. அடி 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 அவனை கோபால் அடி சாமி. அக்கா தாண்டா கை.
இவன் அவளை அடிக்கலாமா?
இவங்களுக்கெல்லாம் மீம்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஏய் இவன் எனக்கு அடிக்க வந்தானா? இது வர எனக்கு அடிக்கவே இல்லை, பயமுறுத்துறாளா?
ம்
வா சாமி அவளை அடிக்கலாம், வா அடிக்கலாம், வா வா அவளை புட்டு ஓபட ஓபட.
இருந்து போயிடுறாங்க கண்ணு மணிக்கிற.
சரி, கோவப்படாத சாமி.
சரி, வா வா வா. நீ தைரியமாக கதி அண்ணா வாய் பறக்கும் போது நீ.
நல்லா பாரு, நல்லா பாரு. கடிச்சாலா?
அண்ணா கடி மாட்டான்னு நம்பிக்கை உனக்கு?
ஏன், எனக்கு தெரியாது அவளை பத்தி. குட்.
சரி, வாடா.
அச்சா சாமி, அவ பாரு, இப்ப நெகம் கூட எடுத்தானே என் கையில பாரு, ஒண்ணுமே ஆகல.
சரிம்மா, சரிம்மா. சரிம்மா, சரிம்மா.
அச்சோ. என்ன அழகுமா, சிக்கு சாப்பிட்றியா? Cat food, cat food. நம்ம ஸ்லீஸுக்கு என்னது? Cat food, cat food. நீ போடா, ஸ்லீஸ் கூடா.
அவன் உள்ளே விட்டாண்டி வாய.
இந்த ஸ்லீஸ்மா.
கீழே வச்சிரு. சாப்பிட்டா அவன் தான் வச்சான். மூடுது. சாப்பிட மாட்டாடா பாரு.
எருமை மாடு.
இது தின்னுக்குனே இருக்குது, இது தின்னுக்குனே இருக்கு எவ்வளோ வச்சாலும்.
அவன்கிட்ட அடி, அவன் அடி, அவன்.
ஏன்டி சண்டை போட்டு விடுறா உங்களுக்குள்ள?
சும்மா சொன்னேன், நீ சாப்பிடு.
ரெண்டு பேருமே முன்னதான் வச்சேன், சாப்பிட்டாங்க.
ஒன்றும் இல்லை, பயப்படாத.
சரி சரி சரி, நீ சாப்பிடு. பயப்படல, கோவப்படுறா. பாவமா, சின்ன பையன்மா அவன்.
அவனா? அவன் ராக்கியை போட்டு அடிக்கிறான். இது இவன் வேற, இவனுக்கு பயந்து தொலை.
ஏய்!
அவன் போட்டு அடிக்கிறான் நல்லா.
போ, பிச்சு விடும், பிச்சு பிள்ளைய அடிச்சுக்கின்னு. அடிப்பி, அடிப்பியா? அடிப்பியா என் பிள்ளைய?
இவன் அடிக்கிறான். அடிப்பியா அவனை?
அடிப்பியா என் தம்பிய?
அவன் தான் என்ன அடிக்குவான்.
நானே அவனுக்கு பயப்படுறேன், நீ அவனை ஈஸியாக அடிச்சிடுற. அவ்வளோ தைரியமா அவனுக்கு? கோபாலு, நான் பாரு, எகிரிச்சு ஓட்டார் அவரு.
எங்க ஆள் பெரிய பெரிய தலை.
இந்தாடா, சாப்பிடுவா.
இந்த உனக்கு தான்.
சாப்பிடு சாப்பிடு. அவனுக்கு கீழே ரெண்டு பீஸ் விழுந்துக்குதுல்ல?
நைஸா சாப்பிட்றான்.
செம்ம கேடியாகிறான்.
அடி வேணும் இவனுக்கு.
கொஞ்சம் அவ ஏமாந்தா வச்சுக்கியா, அவளே அடிச்சிருவான் போல இவன். அப்பயே சீண்டி சீண்டி பார்க்கறான். அவன் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் பயப்படுறாரு. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா என்ன பண்ணுவானோ தெரில.
பயந்தா வீட்லயே இருக்க மாட்டான், அவன் பொண்ணு பின்னாடி போயிடுவான்.
இப்பயும் வெளில தைரியமா தங்குற அளவுக்கு வளர்ந்துட்டாரு சாரு நைட்டில்.
ஆளே வேணாம்மா, பக்கத்துல தூங்க மாட்டாராம். பீரோ மேலே ஏறுறாரு.
செல்ஃப் மேலாம் ஏறி படுத்துக்கிறாங்க. இது என்னடா குப்பை டேய்?
அதான்.
ராக்கி தான் இப்படி பண்ணுவான். இப்போ இவன் பண்ணி செய்கிறான் அந்த குப்பையை, பேப்பரை கடிச்சு கடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய்.